வணக்கம். சேலத்தின் இதயம் போன்ற பகுதி. இங்கே ஃப்ளாட்டே கிடைக்கலன்னு எல்லாருமே சொல்லுவாங்க. இந்த இடத்துல ஒரு ஃப்ளாட் விலைக்கு வந்திருக்கு. அதுவும் கிழக்கு தெற்கு கார்னர் ஃப்ளாட்டு. இந்த இடம் எங்கே இருக்குது அப்படின்னா சேலம் குரங்குச்சாவடி அருகில் தான் இந்த இடமே இருக்குது. இங்கே என்ன விலை போகுது என்ற எல்லா விவரமும் உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும். பாருங்கள், இந்த ஃப்ளாட்டு தான் விலைக்கு வந்திருக்கு. கிழக்கு தெற்கு கார்னர் ஃப்ளாட்டுங்க. ஃப்ளாட் நல்ல பெரிய ஃப்ளாட்டுங்க. உங்களுக்கு வேணும்னா ரெண்டாக கூட கட் பண்ணி வாங்கிக்கலாம் நீங்கள். இது போன்ற இடம், வீடு, ஃப்ளாட் வேணும்னா Salem M V M real estate சேனலை அனைவரும் தொடர்பு கொள்ளுங்கள். மறக்காமல் Salem M V M real estate சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.